ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நான் நல்லா சுகமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? அஹ் எல்லாரும் ந- நல்ல சுகமாக இருக்க இறைவன் அருள் புரிவார். அஹ் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை. அப்போ செவ்வாய்க்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வர்றது வழக்கம் எனக்கு. அப்போ அதப்படியாக இன்றைக்கு ஒரு சர்ச்சுக்கு வந்தேன். அப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த வீடியோவை உங்களோட ப- பகிர்வோண்டு பார்த்தேன். ம் பகிர்வோண்டு வீடியோ ஒன்று எடுத்தேன். சரி, எ- என்னண்டா அஹ், என்ன அஹ், ஒரு ம- எவ்வளோ தான் மனக்கவலை இருந்தாலும் சர்ச்சுக்கோ இல்லாட்டி அது கோயிலாக இருக்கலாம், அது பள்ளிவாசலாக இருக்கலாம், எங்கே சரியும் போயிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் இருக்க அந்த மனக்கவலை எல்லாம் அஹ், கு- குறைஞ்ச மாதிரி இருக்கும். எங்களோட மனக்குறை, மனசுல உள்ள கவலைகளை கேட்டோன்னா தலையில உள்ள ஒரு பாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படித்தான் எனக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் இந்த சர்ச்சுக்கு வர்றது. எனக்கு கோயிலுக்கு போகிறது கொஞ்சம் கஷ்டம். என்னடா வந்து பக்கத்தில் இல்லை கோயில். அப்போ பிரான்ஸில் இப்போ பக்கத்தில் இல்லை கோயில் கொஞ்சம் ப- போ இருக்குது. ஆனால் நம்ம கோயிலுக்கு போகணுன்னா இன்னைக்கு போகிறதுக்கு அது அது ஒரு நாள் அப்படியே ஒதுக்கணும். இது இப்போ இது முழுகி கழுகி போ முழுகி போகிறதுக்கு அது நான் குளிச்சு தான் கோயிலுக்கு போகணும். சர்ச்சுக்கு க குளிக்கணுன்ட்டு இல்லை, ஆனால் மன தூய்மையாக போகணும். ம குளிச்சு தான் போகணும், ஆனால் மன தூய்மையாக போகணும். அப்போ நான் வேலை விட்டு வர நேரம் அப்படியே போ- போயிட்டு வாரது. எனக்கு நான் வேலை முடிஞ்சு வர வழியில் இந்த சர்ச் இருக்குது. அப்போ நான் போயிட்டு வாரது. அப்போ அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவை எடுப்போண்டு நினச்சேன். பக்கத்தில் ஒரு மியூசிக் சத்தம் ஒன்று கேட்குது. இந்த சர்ச்சுக்கு முன்னுக்கு மியூசிக் வாசிச்சு கொண்டு இருப்பாங்க. அப்போ சரின்ட்டு இதை எடுத்து கதை கொண்டு இருந்தேன். வேற என்ன என்னென்றா வந்து உ- உங்களுக்கு மனசுல குறைகள் அதுகள் இருந்தால் கடவுள்கிட்ட கேளுங்க. கடவுள் கொஞ்சம் ஒரடியாக செய்யலாட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாயம் செய்வார். நம்பிக்கை வைங்க. அ- அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கை வைங்க, கடவுள் கட்டாயம் செய்வார். அதோட இன்னொன்று நான் சொல்லணும் என்னென்னா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ உங்க வந்து பார்க்க வீடியோ நேரடியாக பார்க்கலாம். ஏன்னா வந்து இந்த ம், அஹ், அஹ், Prami Vlogs இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு என்று நீங்கள் அடித்தா நான் முதல் போட்ட வீடியோஸ்களும் பார்க்கலாம். டிஸ்னிலேண்ட் உங்களுக்கு தெரியும், யூரோப்பில் ஃப்ரான்ஸில் தான் டிஸ்னிலேண்ட் இருக்குது. அப்போ டிஸ்னிலேண்ட் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அது ரெண்டு பகுதியாக இருக்குது. வேறு நேஷ்னல் ஃப்ரான்ஸில் தேசிய தினம் சுதந்திர அதுகளை போட்டிருக்கிறேன். அப்போ அந்த வீடியோ எல்லாம் பார்க்கலாம் உங்களுக்கு. அது நான் நான் முதல் முதல் வீடியோ தொடங்குற நேரமே பிரான்ஸில் தேசிய தினம். அதுண்டா இப்போ இந்த வருடம் இல்லை, போன வருடத்துக்கு முதல் வருடம் அஹ் அந்த தேசிய தினம் அன்னைக்கு தான் வீடியோ தொடங்கினேன். அது வந்து அஹ் யாரு எங்களை இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வ- அந்த தேசிய தினத்துக்கு, பிரான்ஸில் தேசிய தினத்துக்கு வந்தார். அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். என்னோட முதலாவது வீடியோ அதுதான். நீங்கள் அப்போ எல்லாத்துக்கும் என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி நீங்கள் அதை ஒன்றும் பார்க்க இயலாது. அதுபடியாக Prami Vlogs இரு இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு நீங்கள் அடித்தா உங்களுக்கு வீடியோக்கள் வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நன்றி. அது இந்த இந்த ஷார்ட்ஸ் பார்க்குறதுக்கு, லைக் பண்ணுறதுக்கு, இவ்வளோ நாள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணின எல்லாருக்கும் அஹ் எல்லாத்துக்குமே அஹ் பெரிய ஒரு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை கட்டாயம் சந்திப்பேன். Okay, bye.